அனைவருக்கும் வணக்கம். கண்ணதாசன் தன்னுடைய இளம் பருவத்தில் ஒரு பெண்ணை முதன் முதலில் காதலித்தார். கண்ணதாசனுக்கு அப்பொழுது வானொலி கேட்பதில் ஆர்வம் அதிகம். அவரது ஊரில் அப்போதெல்லாம் 4-5 வீடுகளில்தான் வானொலி உண்டு. ஒரு வீட்டுக்கு மட்டும் அடிக்கடி போய் வானொலி கேட்பார். அந்த வீட்டில் உள்ள பெண்ணை இவர் காதலித்தார். முதன் முதலில் அந்த கன்னி கண்ணதாசனை பார்த்து சிரித்தாள். அந்த பெண்ணின் மகரந்த சிரிப்பில் கண்ணதாசனுக்கு அலாதி மயக்கம். ஆரம்பத்திலிருந்தே அந்த காதல் பார்வையிலே தொடர்ந்தது. அவர்களுக்குள் ரகசிய சந்திப்போ அல்லது வார்த்தைகளால் பேசிக்கொள்வது கூட இல்லை. இப்படியாக தொடர்ந்த இந்த காதல் கண்ணதாசனுக்கு கைகூடாமலே போனது. நீண்ட காலம் கழித்து தன் முதல் காதலியை கண்ணதாசன் பார்த்தார். அவள் இப்போது தோற்றத்தில் மாறியிருந்தாள். 5-6 குழந்தைக்கு தாயாகி இருந்தாள். அழகையும் பொலிவையும் இழந்து நின்றாள். அவளை பார்த்ததும் கண்ணதாசனின் மனதில் ஏற்பட்ட கேள்வியை நிச்சயதாம்பூலம் படத்தில் ஒரு பாடலின் முதல் அடியாக இப்படி எழுதினார்.
பாவாடை தாவணியே பார்க்க உருவமாயிது.